அமைப்பு சாரா தொழிலாளர்களின் நலனை கருத்தில் கொண்டு மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டத்தில் மாதம் மூவாயிரம் கிடைக்கிறது. அமைப்பு சாரா தொழிலாளர்களின் நலனுக்காக மத்திய, மாநில அரசுகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகின்றன. பதிவு செய்யப்பட்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இத்திட்டங்கள் மூலம் பயன்பெறலாம். அமைப்பு சாரா தொழிலாளர்கள் முதலில் அரசு esharm கார்டை பெற வேண்டும். பதினாறு வயது முதல் ஐம்பத்தி ஒன்பது வயது வரை உள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்கள் esharm card பெற விண்ணப்பிக்கலாம். தகுதி வாய்ந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் நமது ஜெயம் ஹெல்ப் சென்டருக்கு சென்று பதிவு செய்யலாம். உங்கள் வீட்டின் அருகில் உள்ள அரசு இ சேவை மையம் அல்லது சிஎஸ்சி மையத்திற்கு சென்றும் பதிவு செய்யலாம். esharm கார்டுக்கு விண்ணப்பிக்கும் போது ஆதார் அட்டை, ஆதாருடன் இணைக்கப்பட்ட மொபைல் எண், வங்கி பாஸ்புக் ஆகியவை அவசியம். esharm card அமைப்பு சாரா தொழிலாளர்களின் ஐடி கார்டு போல கருதப்படுகிறது. இந்த கார்டு பெற்ற அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு அறுபது வயதுக்கு பின் மாதம் மூவாயிரம் பென்ஷன் வழங்கப்படும் மற்றும் இரண்டு லட்சம் வரை விபத்து காப்பீடும் கிடைக்கும். ஒரு தொழிலாளர் பணியில் இருக்கும்போது விபத்து ஏற்பட்டு இறந்தால் அவரது குடும்பத்திற்கு இரண்டு லட்சம் வழங்கப்படும். விபத்தில் தொழிலாளி ஊனமுற்றால் அவருக்கு ஒரு லட்சம் நிதியுதவி வழங்கப்படும். esharm போர்ட்டலில் பதிவு செய்தால் யுஏஎன் நம்பரும் வழங்கப்படும். இதை பயன்படுத்தி மத்திய மாநில அரசுகளின் திட்டங்கள் மூலம் பலனடையலாம். நாடு முழுவதும் உள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்கள் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இதற்கான முழு விவரங்கள் பற்றி அறிய நமது ஜெயம் ஹெல்ப் சென்டரை தொடர்பு கொள்ளுங்கள். போன் நம்பர் ஒன்பது ஆறு இரண்டு ஒன்பது இரண்டு ஒன்பது இரண்டு ஒன்பது ஜீரோ ஒன்பது.